ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் கண்டிப்பாக ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்ச ஒரு டாப்பிக்கை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அதுதாங்க திருநங்கைகள். திருநங்கைகளுக்கு பற்றி யார் பேசுகிறதுக்குனாலும் பயப்பட தான் செய்கிறாங்க. சிவகாசி லைன் ஸ்டாப்பில் ஒரு இந்த இளநீ கடை உள்ளே நுழையிற இடத்துல ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருக்குதுங்க. நைட்டு முடிஞ்சு காலையில் பார்த்தோம்னா ஃபுல்லாக கோட்ரு பாட்டிலு அந்த மாதிரி ஏதாவது கிடக்கும், நிறைய கிடக்குங்க. அங்கே படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் காலையில் அதை எடுத்து போடுறது தான் வேலை. இதை வந்து யார் குடிக்கிறா தெரியுமா? திருநங்கைகள் தான். நைட்டு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு அங்கே தான் மீட்டிங். நான் ஆண்டாள் கோயில் தேர் இழுத்துட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்கார்ட்ட அதை சொன்னேன், சார் இந்த மாதிரி எங்கள் வீட்டு குழந்தைங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அஜிஜோ, திருநங்கைகளா, அவங்கள பற்றி பேசவே கூடாதுங்க. அவங்கள பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்னா ஈ மாதிரி வந்து மொச்சிருவாங்க. வாயில் வர்றதெல்லாம் அசிங்க அசிங்க வார்த்தையாக தான் பேசுவாங்க. அவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது. இன்றைக்கி திருடர் கூட்டத்தில் அதிகமாக இருக்கிறதே திருநங்கைகள் தான். அதை பற்றி என்ன நீ கம்ப்ளைண்ட் கூட எங்கேயுமே பண்ண முடியாதுங்க. திருநங்கைகளை அவங்களெல்லாம் வழி நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டம். அவங்கள என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல திருநங்கைகள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. சும்மா பஸ்ஸில் உட்காந்துருந்தோம்னா நைட்டுக்கு நல்லா ட்ரிங்க் பண்ணிவிட்டு காலையில் ஃபுல் அலங்காரத்தில் வந்து தலையில் ஓங்கி அடித்து கையேந்தி நிற்கிறாங்க. இவங்க ஆசீர்வாதம் பண்ணி நான் வாழணுமா? இல்லை பெண்கள் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த இலவச பஸ்ஸில் ஏறினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பெண்ணுமே கொடுக்கவே மாட்டாங்க. எந்த பெண்ணுமே திருநங்கைகளுக்கு காசு கொடுத்து நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா அவங்களே என்னமா சொல்கிறாங்க, பெண் ஒரு லேடி சொல்கிறாங்க, உழைச்சி வாழ்கிறதுக்கு உறுப்புகள்லாம் அவசியம் இல்லை பாப்பா, இது பெண்ணாக மாறிட்டாலே கையேந்தி தான் நிற்கணுமா, நீ பெண்ணாக மாறிட்ட அப்படின்னா உழைச்சி சாப்பிடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உழைச்சி சாப்பிட்றதுக்கு உறுப்புகள் தடையே கிடையாதுங்க. வேற வேலைக்கு தான் உறுப்புகள் உங்களுக்கு தடையாக இருக்கும். அந்த வேலையவே அதிகமான திருநங்கைகள் பார்க்குறாங்க. உழைச்சி சாப்பிடுங்க, உங்களுக்குன்னு சில உற்பத்தியை, உங்களுக்குன்னு ஒரு ஹோட்டலை உருவாக்குங்க, ஒரு சங்கத்தை உருவாக்குனா உங்களுக்கு ஒரு 5 பேர் சேர்ந்தா கூட ஒரு கொரியரு எதுனாலும் ஒரு சின்ன வேலையை திருநங்கைகள் பார்க்கலாம். இந்த சமுதாயத்தில் தனி அங்கமாக வகித்துக்கிட்டு வர்றவங்கள அவங்களுக்குன்னு சிறப்பு சட்டங்கள் கண்டிப்பான முறையில் இந்த அரசாங்கம் எடுக்கணும். இனி வரும் அரசாங்கம் கூட இந்த திருநங்கைகளை வழி நடத்திட்டு போகிறதுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். திருநங்கைகள் 10 மணிக்கு பஸ்ஸுக்குள்ளே ஃபுல் ட்ரிங்க் பண்ணிவிட்டு மக்களை பெற்ற மகராசிகளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு கூட திரும்பி பார்க்கல. ஆனால் ஃபுல் போதை. யாருக்குங்க கொடுக்குறதுக்கு மனசு வரும்? தயவு செய்து இந்த அரசாங்கம் திருநங்கைகளை வழி நடத்துறதுக்கு கண்டிப்பான முறையில் ஏதாவது பார்க்கணுங்க.